வந்திருக்கா?
இப்போ வந்து அந்த வண்டலூர் ஜூவுக்கு வந்திருக்கோம்.
வண்டலூர்.
வாங்க உள்ள போய் பார்க்கலாம். அப்படி
எல்லாம் காரை பார்க்கிங் பண்ணிட்டோம், எல்லோரும் கிளம்பிட்டோம். வண்டலூர் ஜூக்கு தான் வந்திருக்கோம்.
பாய் பாய்.
எங்கே வந்திருக்கியா?
வண்டலூர் ஜூக்கு பார்த்துருக்கோம், எருமை மாடு பார்க்க வந்திருக்கோம்.
எருமை மாடு பார்க்கவா? வண்டலூர் ச சூவில் சரியான கூட்டம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே நிறைய அனிமல் இருக்கான்.
சென்னைக்கு வந்திருக்கனால இந்த அரி வந்து ரொம்ப தொல்லை பண்ணான். அம்மா சூ காமிம்மா, வண்டலூர் சூ காமின்னு. அதோட சரி சூ பார்க்கலான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க எல்லாம் எல்லாம் ஸ்கூல் லீவு தானே, அதனால் அழைச்சிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி வாங்க போகலாம்.
பை என்னென்னலாம் இருக்குன்னு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்னென்ன இருக்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், வண்டலூர் ஜூக்கு வந்து டிக்கெட் எடுக்கலான்னு போகிறோம். சரியான கூட்டமாக வேறு இருக்குது. போய் பார்ப்போம், எவ்வளோ டிக்கெட்டுன்னு தெரியல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் சென்னையில் உள்ள வண்டலூர் ஜூக்கு. போய் பார்ப்போம் டிக்கெட் எவ்வளோன்னு. ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட் எடுத்துட்டோம். இதான் டிக்கெட்டு. இந்த டிக்கெட்டு காமிங்க பார்ப்போம்.
எப்படிப்பா பத்திரமா வச்சுக்கணுமா?
டிக்கெட் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், பிள்ளைங்களுக்கு ஐம்பது ரூபா, எங்களுக்கெல்லாம் இரநூறுவா டிக்கெட்டு. மொத்தம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட்டு. எட்டு எட்டு டிக்கெட்டு.
டிக்கெட் எவ்வளோ? எட்டு டிக்கெட்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
இந்த பெரியவங்களுக்கு இரநூறுவா, சின்ன பிள்ளைங்களுக்கு ஐம்பது ரூபா. போய் வா.
தமிழ் தான், தமிழ் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட் எடுத்தோடனே இதுதான் என்ட்ரன்ஸு. இப்போ தான் உள்ளே போக போகிறோம். இப்படி குகை மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் என்ட்ரன்ஸ் தான். உள்ளே என்னென்ன இருக்குன்னு உள்ளே போய் ஒன்று ஒன்றா உங்ககிட்ட காமிக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இப்போ தான் எல்லாமே தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி அருவியில் ஊற்றுது மேலேருந்து. என்ட்ரன்ஸில் இப்படி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம உள்ளே போக போகிறோம்.
அங்கே
என்ன பாருங்கள், அப்புறம் அங்கே பாரு, இங்கே பாரு, பாய் சொல்லு, எல்லாருக்கும் பாய் சொல்லு.
அப்புறம் அங்கே
உள்ளக்கு போகிற வழியில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் டயர்டாகி கொஞ்சம் உட்காந்துருக்காங்க.
பாருங்க, இதுக்கப்புறம் தான் வந்து ஒரு வேன் அதுதான் நல்லா அனிமல்ஸ்லாம் அதில் வந்து அந்த வேனில்
இவங்கெல்லாம் எப்போ வந்தாங்கன்னு தெரியல. இப்போ தான் போ அனிமல்ஸ்லாம் இருக்குது, ஜீப்பு இருக்குதான், சைக்கிள், பேட்ரி சைக்கிள் இருக்குதான், எல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
பூங்கா இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆனால் உள்ளக்கு இப்போ தான் நாங்கள் என்ட்ரன்ஸ் ஆகியிருக்கோம். என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்ப்போம் உள்ளக்க போய்.
இவனுங்க ஏமாறணும்னு ஒரு பிளாஸ்டிக் சிங்கத்தை தூக்கி வச்சிருக்காங்க.
எப்படிலாம் இருக்குன்னு இருக்குதான் உள்ளக்க. இது பார்ப்போம். இது என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. என்னென்னலாம் இருக்குதுன்னு பொம்மையில் வச்சுருக்காங்க. உள்ளக்க போய் ஒரிஜினலாக பார்ப்போம். இந்த பக்கம் வந்து சிறுவர் பூங்கான்னு வச்சுருக்காங்க. நிறைய ஊஞ்சல், சர்க்கஸ் எல்லாமே இருக்குது.
வரும்போது கூட விளாண்டுட்டு வரலாம் ஜாலியா. சைக்கிளுக்கு போட்டிருக்காங்க.
சைக்கிள் அங்கே இருக்குதாமே, இல்லை குறி போட்டிருக்காங்க போல்.
அங்க போர்டு நேரா போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸில் போகணுமா, அதுக்கு தனியாக டிக்கெட் எடுக்க இங்கே கவுண்டர் வச்சுருக்காங்க. எவ்வளோ டிக்கெட்டுன்னு தெரில. பஸ்ஸில் போனோன்னாக்கா கிட்டக்க சிங்கம் புலியெல்லாம் காமிப்பாங்களாம் கிட்ட. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டிக்கெட் எவ்வளோன்னு தெரில. அதான் பஸ்ஸுக்கு எடுக்கிற டிக்கெட் கவுண்டர் தான்.
நூற்றம்பது ரூபா பெரியவங்களுக்கு, நூற்றம்பது ரூபா, சின்னவங்களுக்கு ஐம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபாயா? ஆ சரி வாங்க டிக்கெட் எடுப்போம். டிக்கெட் எடுத்துட்டோம். பஸ்ஸில் போய் கிட்ட கிட்ட என்னென்ன இருக்குன்னு.
பஸ் இல்லை, பேட்ரி கார்.
பேட்ரி அதுதான் பஸ்ஸு தான் அப்படி தான் சொல்கிறாங்க.
பஸ் இல்லை, அது அது வந்து கார் தான். இப்போ வரும் பாருங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அதில் போய் கிட்ட கிட்ட என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் வந்து வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இப்போ வந்து போயிட்டே இருக்கோம்.
எலக்ட்ரிக் பை ஆ போயிட்டுருக்கோம்.
பேட்ரிக்கு வண்டியில தான் போயிட்டுருக்கோம். பார்ப்போம் என்னென்ன வருதுன்னு. இப்போ தான் உள்ளே நுழைய போகிறோம்.
என்னது இருக்குன்னு பாருங்க, ஏதோ சுற்றி காமிக்கிறாங்க.
பாருங்க பாருங்க, நிறைய பாம்பு இருக்குன்னு நினைக்கிறேன். வெறும் பாம்பு புத்தா இருக்கு பாருங்க.
பாம்பா?
சைக்கிளெல்லாம் வராங்க. நாங்கள் நிறைய பேர் இருக்கனால சைக்கிளில் வரல, இல்லைன்னா நாங்கள் வந்திருப்போம்.
ஆ ஆ
இங்க பாரு பின்னாடி.
அங்கே பாரு குரங்கு
அங்கே பாருங்க, இது மேலே குரங்கு. அதான் எங்களுக்கு ஒழுங்காக தெரியல, உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியுது.
இதா இருக்கு, தெரியுது பாரு.
அங்கே பாருங்க, பிளாக் கலரில் இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது.
பிளாக் குரங்கு குரங்கு மங்கி
ஆ பாருங்க, வா செம்மையாக இருக்குது பாருங்க. இன்னும் ஒன்று ஒன்றா வரும், பார்ப்போம். ஒன்று ஒன்றா நிறைய பேர் நடந்து தான் போகிறாங்க, நிறைய பேர் சைக்கிளில் போகிறாங்க. நம்ம பேட்ரி வண்டியில் போகிறோம்.
மங்கி அங்கே பாரு,
பாருங்க பாருங்க பாருங்க, அங்கே பாருங்க, இங்கே தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. ஜாலியாக இருக்குங்க, குளிச்சுட்டே போகலாம்.
கூலிங்காக இருக்கிறதுக்காண்டி தண்ணி லைட்டாக வச்சுருக்காங்க.
பாருங்க தண்ணி பாருங்க. அந்த சைடும் நிறைய வருது. இந்த பக்கம் அந்த அங்கே மங்கி இருக்கான் அப்படின்னு போட்டிருக்காங்க போர்டு. இப்போ போயிட்டு இருக்கோம் பாருங்க. எந்த சைடு வருதுன்னு தெரில, பார்ப்போம் எந்த சைடு.
பாரு அங்கே பாரு, அந்த கம்பியில் வந்து
ஒழுங்கா தெரியல, ஏதோ மங்கி உட்காந்துருக்குங்கிறாங்க.
ஆனால் நடந்து போகிறவங்க நல்லா பார்க்கலாம் போல இருக்கே.
ஒழுங்கா தெரியல எங்களுக்கு.
ஆ
அங்க பாருங்க, அந்த ஊஞ்சல்ல உட்காந்துருக்கு பாருங்க. அங்க பாருங்க, ஊஞ்சல்ல உட்காந்துருக்கு.
ஆமாம். ஆ அந்த ஊஞ்சல்ல பாருங்க, மனிதர்
அங்க பாருங்க, தெரியுதா? அந்த கம்பி வேற போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க, அதனால தெரியும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, தலைவர் உட்காந்துருக்காரு.
நல்லா பெருசா இருக்காரு.
அங்க பாருங்க, ஊஞ்சல் விளையாடுறாரு போல இருக்கு.
நம்ம நம்ம உருவம் சைஸுக்கே இருக்கு. அங்க பாரு அழகா உட்காந்துருக்கு.
அங்க பாருங்க அவரை. நம்ம நடந்து போயிருந்தா எல்லாமே கரெக்டாக காட்டலாம். நடந்து போல. சரி, ஏதோ தெரியுது, அதை பார்க்கலாம்.
வெயிலா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஓவர் வெயிலா இருக்கு, எங்களால் நடந்து போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஆனால் நடந்து வந்து ஆ நடந்து வந்தால் நல்லா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வரேங்க. நிறைய பேர் நடந்து தான் வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், குட்டி பிள்ளைங்கள்லாம் இருக்கிறனால எங்களால் நடக்க முடியல.
பாருங்க அங்கே பாருங்க, நிறைய கடைலாம் இருக்கு போகிற வழியில.
கடையெல்லாம் நிறைய இருக்கு
எவ்வளோ பேர் நடந்து வந்திருக்காங்கன்னு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ். சனி ஞாயிறுலலாம் ரொம்ப க்ரௌடாக இருக்கும் போல், பிள்ளைங்களை பார்த்து கூப்பிட்டுவாங்க.
ஆஹா,
ஏன்னா
அது என்ன செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாது, லீவா?
ஆமாம், பாக்கி எல்லா நாளும் இருக்கும். செவன் டேஸ்
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, நெருப்பு கோழியா? அங்கே பாருங்க, அந்த பாருங்க பாருங்க பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, தெரியுதா?
இந்த ஒயிட் கலராக இருக்கு பாரு, ஒயிட்டு பிளாக். இந்த ஓடுது ஓடுது இந்த ஒயிட் கலர்.
அங்கே பாருங்க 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 பாருங்க, அங்கே பாருங்க, தெரியுதா? அங்கே பாருங்க, மான் நிற்கிது.
ஓ நம்ம ஆட்டுக்குட்டி மாதிரியே இருக்கு,
அங்கே பாருங்க, எத்தனை நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, எல்லாம் குட்டி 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 குட்டியாக நிற்கிது பாருங்க.
ஆட்டுக்குட்டி மாதிரியே இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க அது.
தெரியுதா உங்களுக்கு? அங்கே பாருங்க,
ஆ அழகு இருக்கு.
பாருங்க, போர்டு கூட போட்டிருக்காங்க.
ஆமாம்
ஐயோ ரப்பா, நிறையா இருக்கே, எக்கச்சக்கமா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்களை கூட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணலாம் பிள்ளைங்களுக்கு நல்லா.
ஆ பாருங்க, நிறையா இருக்கு.
இந்த மான் பாரு மது, வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாரு.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, கொம்பு வச்சிருக்கு.
இந்த மான் கொம்பு வளைஞ்சு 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 இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ பாருங்க, நான் இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன். ஆனால் நம்ம இப்போ எட்டிந்து பார்த்தா ஒன்றுமே நம்மளுக்கு தெரியாது. அடுத்து பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, ஏதோ ஒரு இது ஏதோ ஒரு கோழி.
இந்த பக்கம் பாரு மது, புள்ளி மான் இருக்கு, நெருப்புக்கோழி.
இந்த கோழி பேர் என்னன்னு தெரியல. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, கோழி ஏதோ நிற்கிது.
இந்த பக்கம் பாரு மது, புள்ளிமான் புள்ளிமான்.
இந்த பக்கம் பாருங்க, புள்ளி மானா. அங்கே பாருங்க, புள்ளி புள்ளியா இருக்கு பாருங்க.
மான்லேயே எத்தனை மூணு வகை பார்த்துருக்கோம்.
அங்கே பாருங்க, பாருங்க, ஏதோ புள்ளி புள்ளியா இருக்கும் அதுக்கு.
இப்போ இன்னும் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம்.
சரி வாங்க, அடுத்து பார்க்கலாம்.
நிறைய இருக்காங்க. ஏய், இங்கிட்டு குதிரையெல்லாம் இருக்கு.
பாருங்க, போயிட்டே இருக்கோம். இங்கே பாருங்க, போர்டு போட்டிருக்காங்க.
ஏய், இது பாரு மது, எருமை மாடு. அங்க பாரு.
அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய எருமை மாடு. எங்கள் அப்பா கேட்டாங்களா எருமை மாடை பார்க்க போகிறோம்னு. அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய எருமை மாடு.
ம், காட்டு எருமையா மது?
அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய எருமை மாடுன்னு.
அங்க நிறைய இருக்கு காட்டு எருமை.
அங்கே பாருங்க, அப்பா செம்ம பெருசாக இருக்குது எருமை மாடு.
ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைங்களெல்லாம் திட்டுவீங்களே எருமை மாடுன்னு, அது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க.
பாருங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க,
பிள்ளைங்களை யாரும் இந்த மாதிரி திட்டாதீங்க, எருமை மாடுன்னா அதான் இதுதான் எருமை மாடு.
பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குன்னு இங்கே பாருங்க.
இந்த பக்கம் பாரு மது, மது இந்த பக்கம் பாரு மானு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது நாங்கள் விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க, அங்கே தெரியும்னு நினைக்கிறோம்.
ரெண்டு பக்கம் இருக்கிறனால ஒண்ணுமே புரியல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கமும் போயிட்டுருக்கு.
நாலு, இது நாலு வந்துருச்சா, இன்னும் வரும்.
இங்கே பாருங்க, இந்த பக்கமும் நிறையா இருக்குது.
இந்த பக்கமும் நிறையா இருக்கு.
ஆ இந்த பக்கம் பார்த்தாச்சு எருமை மாடு.
அப்புறம் வந்து லைன் லைன் வருமாமா
வாங்க பார்ப்போம் என்னென்ன வருதுன்னு. பாருங்க, எத்தனை பேட்ரி வண்டி இருக்குன்னு. இங்க பாருங்க, எத்தனை பேர் இருக்காங்கன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இறக்கி விட்றாங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா.
ஆ, மேலே டைகர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ பாருங்க, நம்ம இப்போ போகிறோம் நடந்து.
இது மேலே ஏறி போனால் டைகர் இருக்குமா, போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க.
இங்கே இறங்கு அது போவோம்.
வாங்க போகிறோம், வாங்க போகலாம். வாங்க நம்ம ஏறி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், அது மேலே போனால்
வாங்க, இந்த பக்கம் தான் போகிறோமா? பாருங்க, செமையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் அது மேலே லைன் இருக்குதான், போய் பார்ப்போம் வாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
அதான்
பாருங்க, இது என்னன்னே தெரியல. பாருங்க, ஏதோ மான் மாதிரி தான் இருக்கு. மாமி, இது என்ன இது? கங்காருவா இது? இதோ அங்கே இருக்கே, அது என்ன மான்ல ஒரு வகைன்னு தான் நினைக்கிறேன் நான். என்னன்னு தெரியல, அப்படி கிட்ட பார்ப்போம். பாருங்க பாருங்க பாருங்க, எத்தனை இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க இது என்ன. இங்கே பாருங்க புலி, பாருங்க புலி படுத்து கிடக்கு.
புளிய பாருங்க, அங்கே படுத்துருக்கு.
இங்கே பாருங்க புலி
அவங்களுக்கு தண்ணிலாம் ஊற்றி வச்சுருக்காங்க. அவங்க குளிக்கிறதுக்கா குடிக்கிறதுக்கான்னு தெரில.
பாருங்க, தெரியல நான் ஒழுங்கா.
ஒருத்தவங்க மட்டும் படுத்துருக்காங்க அதில் கட்டிலில்.
ஆமாம், ஒருத்தவங்க தான் இருக்காங்க.
பாருங்க,
சரி வாங்க, இன்னும் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
வாங்க போயிட்டே இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே போர்டு வச்சுருக்காங்க, எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே நின்றுட்டு இருக்காங்க.
போ, நீ அப்படி போ.
இங்கே பாருங்க, எல்லோரும் ஏறி வந்துட்டோம் மேலே. பாருங்க, நின்னுங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு.
அது வா, நீ போய் நீங்களும் போங்க. சும்மா ஒரு ஃபோட்டோ எடுப்போம். ஏ வீடியோவில் எடுக்கிறேன்.
ரவி நீ நில்லு,
நாங்களோட ஸ்டைல்.
தனியாக இருக்க ஒன்றும் ஒட்டி நில்லு.
தள்ளி தள்ளி. அப்ப புலி தெரியணுமா இல்லையா? சரி, மண்டை தெரியுது, புலி மண்டை.
ஓகே.
ஓகே வாங்க.
அங்க அங்க பாப்பா தேசிய புலியா.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டே போயிட்டுருக்கோம். வாங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம்.
மிஸ்டர் சிங்கம், சிங்கம் இருக்கிறார்.
இங்கே பாருங்க, சிங்கம் ஒருத்தர் படுத்திருக்கிறாரு. இதோ இருக்கு, அந்த பக்கம் இருக்காரு.
ஆனால் நம்மளை பார்க்க மாட்டுறாரு ஃப்ரெண்ட்ஸ். அவர் நம்மளை பார்க்கவே மாட்டுறாரு.
ஆனால் ஒழுங்காவே நம்மளுக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
அவருக்கு அந்த பக்கம் திரும்பி படுத்திருக்கனால நம்மளால பார்க்க முடியல.
சரி வாங்க கொஞ்சம் பேர் கிட்ட
ஆமாம், அவ லேடி தோ.
பாருங்க சிங்கத்தை
சார் இங்கிட்டு திரும்புங்க சார், உங்களை பார்க்க தான் டிக்கெட் எடுத்துட்டு வந்துருக்கோம்.
பாருங்க, எல்லாம் சிங்கத்தை பாருங்க, பாருங்க பாருங்க எல்லாம்
வந்து லெக் பீஸ் எடுத்துரும்.
அவங்க டிக்கெட்லாம் வேணாம், அதுக்கு லெக் பீஸ்
சிங்கத்தை.
அது டிக்கெட்டு கொடுத்துரும்.
தான் வேணும். அதுக்கு அதுக்கு லெக் பீஸ் தான் வேணும். எதை இன்னொன்று எங்க சொல்றீங்க?
இந்தா அதில் படுத்திருக்கு பாருங்க லேடிஸ். தோ சாண்டல் கலர்ல தோ
இருக்கு பாருங்க. இதோ
சாண்டல் கலரா?
அதில் படுத்திருக்காங்க லேடிஸ்.
அந்த அந்த கொட்டா இருக்குங்களா, அந்த கொட்டா உள்ளையா?
ஆ அதில் படுத்திருக்காங்க
இதோ இதுக்கு நேராக பாருங்க.
அது வேற நயலே இல்லை அதுங்களுக்கு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
வெயில் பாருங்க
ஆ அதான்
அதுக்குள்ள
பாருங்களேன் எவ்வளோ
வெயிலாக இருக்குல்ல,
அதுக்குள்ள ஒரு கேர்ள் ஒன்று
கஷ்டம், மூச்சு வாங்குவாங்க.
பாவம் நம்மளுக்கே எப்படி வாங்குது, அதுக்கு எப்படி இருக்கும்.
படுத்திருக்கு, அது நம்மளுக்கு தெரியல.
சிங்கிள் நம்பர் நயன்ல இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க லேடிஸ் படுத்திருக்காங்க, தெரியுதா? அசைகிறாங்க பாருங்க. இதுதான் இந்த இடத்துல
விழ மாட்டேங்கிறான்.
இந்தா இங்கே இருக்காங்க. இந்த அதில் படுத்திருக்காங்க. இவங்க பாய்ஸ், இங்கே இருக்கிறவங்க வந்து பாய்ஸு பின்னாடி திரும்பி இருக்காங்க. அவங்க கேர்ள்ஸ், அந்த பக்கம் இருந்தவங்க கேர்ள்ஸ் அங்கே படுத்திருக்காங்க.
ஆ பத்து நிமிஷம் ஆயிடுச்சா பார்த்துக்க.
இங்கே பாருப்பா, பார்க்க மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படிலாம் பார்க்க மாட்றாங்க பாருங்க. லைட்டாக திரும்புகிறாங்க.
இதை மட்டும் திறந்துச்சு
பத்து நிமிஷம் வந்து அந்த கார்லேருந்து இறங்கி விட்டாங்க. திருப்பி வேறு ஏதாவது காமிப்பாங்களா போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கிடக்கு எல்லாமே பார்த்தாச்சு, போகிறோம்.
இங்கே பேர் ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் அவங்க மிஸ் வந்து ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க வண்டலூர் சூக்கு பிள்ளைங்களை காமிக்கிறதுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் பாருங்க. ஆ
நல்லா தொப்பிலாம் போட்டிருக்காங்க. ஏன்
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க நிறைய வண்டி இருக்குது. இதில் நம்ம கடைசி வண்டி தான். நம்ம அதில் ஏறி உட்காந்துட்டா எல்லோரும் வந்துட்ட பிறகு ஏற்றிட்டு போயிடுவாங்க. அடுத்து என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இருக்கா இல்லை அப்படியே விட்றாங்களான்னு தெரில, பார்ப்போம்.
இல்லை அது வெள்ளை மயில்லாம்
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. வண்டி எடுத்துட்டாங்க பாருங்க.
என்ன ஸ்பீடாக போகிறாங்கப்பா.
இல்ல
இருக்கிற இடத்துல
பாருங்க, இங்க ஒண்ணுமே இல்லை. கடை சின்ன சின்னதாக இருக்கு. நிறைய பேர் நடந்து வந்தவங்கலாம் உட்காந்துருக்காங்க. பாருங்க, வேற ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கோம். இருக்கான்னு பார்ப்போம், வேற ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. சொல்லிக்கிட்டு நிறைய இருக்கு. மானு தான் நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். வேற ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்.
அம்மா, அதிக பேர் நடந்து தான் வராங்க. அவங்களால முடியுது வராங்க, நம்மளால முடியல.
ஆமாம், நடந்து தரோம். ஆமாம், நிறைய பேர் சைக்கிளில் வராங்க, பஸ்ஸில் வராங்க. நாங்கள் இதில் வந்துருக்கோம், பேட்ரி பே பேட்ரி காரில்.
சார் மானு பாரு, கிட்டக்கே நிற்கிது ஆடு மாதிரி.
இங்கே பாருங்க, மானு தான். அங்கே பாருங்க, மான் தான். இவ்வளோ கிட்ட இவ்வளோ கிட்ட இருக்குது பாருங்க.
ஓப்பனா விட்டுருக்காங்க.
பாருங்க, அடுத்து ஏதோ பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். வாங்க வாங்க வாங்க
அடுத்தது அங்கே நிப்பாட்டிடுவாங்க போல இருக்கு.
பாருங்க.
ஒயிட் டைகரா?
ஒயிட் டைகர், ஒயிட் டைகரா?
ஆ, அதான் பார்க்க போகிறோம் இப்போ.
ஒயிட் டைகர் ஒயிட்டா இருக்கும்.
வாங்க போவோம்.
குளத்துக்குள்ள கிடக்கும் பாருங்க.
ம்,
ஆ
ஆ, தண்ணிக்குள்ள தான் கிடக்கும்.
போயிட்டே இருக்கோம், போயிட்டே இருக்கோம், போயிட்டே இருக்கோம். நிப்பாட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் இங்க
ஆமாம்,
பாடிட்டேன். அவ்வளோ போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
டூ மினிட்ஸ் தான்.
வாங்க, டூ மினிட்ஸ் தானே டைமு, அதுக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். வா, கிட்ட தான் இருக்கான், பார்த்துட்டு வந்துடலாம். எங்கே இருக்காருன்னு வேற தெரில. தலைவர் தலைவரை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே ஒன் மினிட்ஸ் முடிஞ்சிடும். வாங்க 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 வாங்க. அங்கே பாருங்க படுத்திருக்காரு.
பாரு எப்படி படுத்துருக்கு.
அங்கே பாருங்க நம்ம தலைவரை.
ஏ தம்பி இங்க பாருப்பா.
அங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதா என்னன்னு வேற தெரியலையே.
ஏ இங்க பாருங்க, அது ரெண்டு மூணு இருக்கு பாரு.
இங்கே பாருங்க,
இங்கிட்டு வா, இங்க வா.
தள்ளி போங்க, ரேட்டை ஏற்றிங்க
ஒயிட் வரி வரியா இருக்கு.
இங்க பாருங்க, ஒயிட்டு இது இருக்கு பாருங்க.
இருட்டா இருக்கு.
பேட்டரி வண்டியில் ஏற போகிறோம். வாங்க ஏறலாம். நம்ம கடைசி தான், நம்மளுக்கு ஜாலி தான்
அது
வந்துச்சு. அதுக்காண்டி நம்ம கிளம்ப போகிறோம் இப்போ.
ஒரு இதுக்கு நிப்பாட்டுறாங்க.
வாங்க போகலாம். அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
அடுத்து என்ன இருக்குன்னு பாப்போம்.
இங்க மானெல்லாம் ஃப்ரீயா விட்டுருக்காங்க.
வெள்ளை மயில், வெள்ளை மயில்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. வாங்க பார்க்கலாம் எங்கே இருக்குன்னு.
இப்படி டச் பண்ணிக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டே இருக்கோம்.
டச் பண்ணிக்க
பாருங்க, ஏதோ பில்டிங்லாம் வருது பாருங்க.
வேகமா போ.
வேற முன்னாடி வெட்டாத வச்சுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஜாலியாக இருக்குது பேட்ரி வண்டி. பாருங்க, போயிட்டே இருக்கு.
டச் பண்ணிக்கணும் அப்பப்ப, அப்பதான் ஒயிட்டா
அப்பப்ப கோழி மாதிரி
இங்கே பாருங்க, அப்படியே செம்மையாக ஸ்கூல் பிள்ளைங்க தான்.
மழை
அது தண்ணி போயிட்டுருக்கு, அதனால இங்கே பார்த்துட்ருக்கோம்.
கரடி
வேறு கரடி இருக்கான், எங்கே இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
அது எந்திரிச்சா நம்ம அளவுக்கு இருக்கும்.
தாதா தான் போதுமா அது?
அங்கே பாருங்க, தலைவர் போயிட்டு இருக்காரு. அங்கே பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு வேற.
ஆ, அங்க போகுது எந்த லாஸ்ட்
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க போயிட்டு இருக்கு.
அது கூண்டுக்குள்ள போக போகுது. அங்க பாரு கூண்டு இருக்கு, அதுக்குள்ள போக போகுது.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, தெரியுதா தெரியுதா? அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஃபோட்டோ எடுக்கிறதிங்க.
அப்போ ஒயிட் பீகாக்லாம் எங்கடா?
இதுதான் ஜாலியா ஜாலியாக இருக்காங்க நின்று அப்படியே குளிச்சுட்டாவது போயிடலாம், ஜாலியாக இருக்கும். ஆனால் நிப்பாட்ட மாட்டாங்களே, என்ன பண்ணுறது? அதனால் அப்படியே கையை மட்டும் நினச்சிட்டு போயிட்டே இருக்கோம். பாருங்க எவ்வளோ பேர் நடந்து வராங்க, நிறைய பேர் நடந்து தான் வராங்க. ஜாலியாக தான் கிட்ட பார்த்து பார்த்துட்டு அப்படியே போயிட்டுருக்கலாம், அப்படியே உட்காந்துக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். அதனால் சரி வாங்க அடுத்து என்ன காமிக்கிறாங்கன்னு பார்ப்போம். இல்லை போய் ஸ்ட்ரைட்டாக இறக்கி விட்றாங்களான்னு வேற தெரில. இன்னும் நிறைய இருக்குன்னாங்க. சரி பார்ப்போம். நாங்கள் வாங்க போய் பார்ப்போம். வாங்க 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 வாங்க. சிறுத்தை சிறுத்தை இருக்காரே, சிறுத்தை
ஏ தம்பி இங்க வாடா,
சிறுத்தை இங்கே வா, கொஞ்சம் மூஞ்ச கம்மி. சிறுத்தை சிறுத்தை மூஞ்ச கம்மி.
இங்க பாரு.
ஏய் சிறுத்தை, ஏ வராரே.
ஏ வர வர இது மாதிரி போஸ்ட் கொடுத்தாலும் நல்லா இருக்கும்.
அங்க வருங்க தலைவரை, கெத்தா இருங்க.
அதனால
அங்க வருங்க கெத்தா.
இங்க வா, அங்க வா, இங்க வா, அங்க பாரு, படுத்துக்க.
என்னம்மா நீ
பரவாயில்ல, காசு கொடுத்ததுக்கு நிறைய போஸ்ட் வாங்கிக்கிறோம்.
அங்க வருங்க இவனா,
நீ குட்டுடா, நீ குட்டு பாய்டா, நீ குட் பாய்டா.
அங்க வருங்க கெத்தா தலைவரா படுத்திருக்காரு வருங்க. சிறுத்தை நீ கெத்து தான், நீ கெத்து தான்டா, நீ கெத்து தான்.
ஆனா ஒண்ணு ஒண்ணுதான் இருக்கியா? என்ன அது ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு வந்து வச்சிருப்பாங்களாம்.
இங்க வரு, இங்க வருங்க கெத்தா இருக்காப்ல, கிரேத்தா அப்படியே படுத்திருக்காராம். வருங்க அவருக்கு இவ்வளோ பெரிய இது.
ஏ அதில் போய் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு வருவோமாடா. அங்கே தண்ணி மேலேருந்து ஊற்றுதா, அதுலேருந்து பாருங்க ஆட்டத்தை பாருங்க. வெயிலுக்கு அதுக்கும் நல்லா ஜாலியாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நானும் போய் இதில் கொஞ்ச நேரம் ஆடிட்டு வண்டி அங்கே கிடக்கு, அதில் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏ நல்லா இருக்குல்ல மது, ஜாலியாக இருக்கு. தண்ணி எப்படி அங்கேருந்து ஊற்றுறாங்க மேலே இருந்து, நல்லா இருக்கு. லைட்டாக ஊற்றுல, இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு இருக்கா சிறுத்தை. சிறுத்தை ஒன்று தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. நாங்கள்
அதான் கொஞ்ச நேரம் ஆடிட்டு சிறுத்தையை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. அடுத்து ஏதாவது பேர்ட்ஸ் ஏதாவது வருதான்னு பார்ப்போம். அதை எடுத்துட்டு அங்கேயும் இது மாதிரி தண்ணி ஷவர் அடிச்சாங்கன்னா ஜாலியாக விளாண்டுட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஜாலியாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே நிறைய பறவைலாம் இருக்குது. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
அங்க பாரு எவ்வளவு பெரிய அந்த இது
ஆமா ஆமா
இங்கே பாருங்க
பெரிய கொக்கு.
எவ்வளோ இருக்குது பாருங்க. பாருங்க செம்மையாக இருக்குது.
ஆமா,
அங்கே கீழே கிளி இதெல்லாம் இருக்குது. செம்மையாக இருக்குது. அந்த பக்கம் ஏதாவது இருக்கான்னு தெரில, அங்கே இந்த பக்கம் தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம்.
ஸ்நாக்ஸ்லாம் வைக்கிறாங்க.
பாருங்க அங்கங்கே கடை இருக்குது, வேணா வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அப்படியே வேடிக்கை. இங்கே பாருங்க அல்டிமேட்டு
தாய்மார்கள்
செம்மையாக இருக்குது பாருங்க. அதுக்குள்ளே கொக்கு தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துருக்கு.
ஏப்பா அழகா கூண்டெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, கூண்டெல்லாம் போட்டிருக்காங்க சூப்பரா
செம்மையாக இருக்குது, செம்ம அல்டிமேட்டு. இங்கே பாருங்க செம்மையாக கூண்டெல்லாம் அதுக்கு தயார் பண்ணி அழகாக ரவுண்டாக போட்டிருக்கான்.
அழகா இருக்கு, செம்ம கூண்டு.
இங்கே வருங்க சுற்றிலும் இருக்கு.
ஏன்னா வெளியிலே வர முடியாது, அது உள்ளாரே தான் பறக்கும்.
ஆமாம், அது எவ்வளோ தூரமாவது பார்க்கலாமே ஜாலியாக. ஏ அடுத்து அங்கே ஒரு இடத்துல தண்ணி நினைக்குது, ஜாலியாக இருக்கும், அங்கே நினச்சிட்டு போகலாம்.
அதான் காரை நிப்பாட்டுறாங்க.
அங்க ஆமை இருக்கு.
ஏய் தண்ணி ஊத்துது ஃப்ரெண்ட்ஸ்.
நீர் விடும்பாண்டா. ஏ எங்கடா தண்ணியே வர மாட்டேங்குது,
ஏய் இங்க பாருங்க, தண்ணி நினைச்சாச்சு.
சிக்குன்னு அடிக்குதுடா.
அடுத்து போயிட்டு இருக்கோம்.
அது ஓடிக்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் இருக்காங்க இருக்கான் பார்ப்போம். என்ன மது என்ன பார்க்க போற?
பாருங்க, பாம்பு பார்க்க போயிட்டு இருக்கோம். வாங்க, என்னென்ன பாம்பு
பாம்பு என்னென்ன பாம்பு இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் பாம்பை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி பாம்பு ஃப்ரெண்ட்ஸ், மலை பாம்புடி.
தண்ணி பாம்பா? ஏ, அது என்ன குட்டியா அது?
இங்க பாரு,
எவ்வளவு தூரம் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ
அம்மாவும் பிள்ளையும் படுத்திருக்காங்களா?
எவ்வளோ பெருசு இருக்கு. அதோட குட்டியா அது.
எங்க இருட்டா இருக்குது,
அங்க பாரு, மேல மேல பாரு.
இரு இருட்டா இருக்கு. பாம்பு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ போங்க போங்க. மேலேயும் இருக்கு, மேலே ஒன்றும் அவங்க அம்மாவும் குட்டியும் இருக்காங்க. அப்படி படுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்ணாடிக்குள்ள கீழே இதில் இருக்கு. இது கண்ணாடி, இதுக்கு அங்கிட்டு போக முடியாது. இதான் இருக்காங்க பாம்பு. பார்ப்போம் போயிட்டு என்னென்ன ஃப்ரெண்ட்ஸ். தோலெல்லாம் உரிச்சு போட்டு வச்சிருக்கு பாருங்க அதோட ட்ரெஸ்ஸை. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். ஊர் வனம் இல்லம் என்னென்னமோ போட்டிருக்காங்க. கண்ணாடியில் என்னென்னமோ இருக்கு. என்னது அவங்களோடதா?
பானைக்குள்ள பாம்பு இருக்கு. பானைக்குள்ள
பானைக்குள்ள இதோ அந்த பானைக்குள்ள இருக்குதான்.
அந்த பானைக்குள்ள பாம்பு இருக்கு.
ஆமா, அந்த பானைக்குள்ள இருக்குதான். தெரியுதா
பாருங்க, எவ்வளவு பெரிய பாம்பு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ்? இதுக்குள்ள பாருங்க, இதுக்குள்ள இருக்குதான். நான் இதுக்குள்ள ஆனா சரியான தெளிவா தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்பு பானைக்குள்ள பாருங்க, பாம்பு எத்தனை இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி போட்டிருக்கு போல, அதுக்குள்ள அப்படி எல்லாம் படுத்திருக்காங்க. நிறைய வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் பாம்பு. பாம்புக்குள்ளேயும் இந்த மரத்துக்குள்ளேயும் இது நல்ல பாம்பா?
நல்ல பாம்பு இதுக்குள்ள கிடக்கு பாருங்க. இவர்தான் அந்த நல்ல பாம்பா? அது கீழே இருக்கு, அதுக்குள்ளே இருக்காரு.
கண்ணாடி வந்து இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். போட பாருங்க, நாகம், இந்தியா நாகமா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
எடுக்க முடியல, நல்லா இதை எடுக்க.
அது தெளிவாக தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளக்க அவங்க கண்ணாடியை வந்து கண்ணாடிக்குள்ளே வச்சிருக்கனால தெரிய மாட்டேங்குதுனால வெள்ளை இதில் வெள்ளை பாம்பு இருக்கான். அது பாருங்க, ஒயிட் பாம்பு, ஒயிட்டு ஒயிட் கலராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். பச்சை பாம்பை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பாம்பு எப்படி இருக்கு பாருங்க. மரத்து மேலே ஆ அப்படியே மரத்தில் இருக்கிறாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பாம்பு
எப்படி ஜூம் பண்ணி காமிப்போம். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பாம்பு.
பச்சை பாம்பு,
மேல போர்டை பாருங்க, பச்சை பாம்பு.
பச்சை பாம்பு, இது பச்சை பாம்பா
வாங்க அடுத்தது பார்க்கலாம். வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தன் போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கான்.
இவருதான் தலைவராட்டா இருக்காரு.
இவர் பெரிய தலைவர். அடுத்து என்ன இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்? பெரிய பாம்பு அங்க பாருங்க, இந்தியாவிலே மலை பாம்பா ஃப்ரெண்ட்ஸ்.
தலைவரே
அங்க பாருங்க எவ்வளவு பெருசு, செம்ம பெருசு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜூம் பண்ணி காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு.
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு.
எல்லாம் ஸ்கூலுக்கு.
இங்க கொஞ்சம் வெளில வந்து காமிச்சா நல்லா இருக்கும்.
ஆமாம்,
பாம்பே
எல்லாம்
எவ்வளோ பெரிய ஓனான்.
ஓனான பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய ஓனான்.
ஓனான பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு.
அப்புறம் எப்படி
இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்காங்கன்னு,
அங்க பாருங்க, நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய இது, எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்க.
எவ்வளோ பெருசாக படுத்துருக்காங்க.
எவ்வளோ பெரிய ஓனான் நீங்க பாத்தீங்களா? நாங்களே பாக்கோம். கலர்ல இருக்கு.
பெருசாக இருக்கு ஓணம். இங்கே பாருங்க எவ்வளோ பேரு கலர் கலராக இருக்கு ஓணம்.
அங்க ஒரு தண்ணிக்குள்ள கிடக்கு முதல்ல. பாருங்க, நிறைய கிடக்கு முதல்ல. பாருங்க, செம்மையா இருக்கு முதல்ல. பாருங்க, இங்க பாருங்க, இங்க கூட தலைவர் படுத்திருக்காரு. அடுத்து என்ன இருக்கு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அங்கே யானை இருக்கான், எங்களுக்கு தெரியல. இதோ அங்கே கருப்பான்னு தெரியுதுல இந்த சைடில், அதான் அந்த யானையா. வாங்க இறங்கி ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏறி நம்ம நீர் யானையை பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ டயர்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நிறைய இடத்துல இறங்கி இறங்கி பார்த்து பாருங்க, நீர் யானை இருக்காங்க. வாங்க பார்ப்போம்.
பெருசாக இருக்கா?
ஆ பார்ப்போம். ஆ பாருங்க நீர் யானை.
அதான் அங்கே தான் விற்கிது, அந்த கொட்டுறாங்களே.
பாருங்க, இந்த நீர் யானை
சாப்பாடு
அதை பார்த்தா பொம்மை மாதிரி இருக்குல்ல, கல் பொம்மை மாதிரி இருக்குல்ல.
தீவனம் போடுறாங்க. ஆமாம், அவ்வளோதான். இந்த தண்ணிக்குள்ளே தான் கிளம்பி போயிருக்கு போகிறோம்.
ஆ அதான் சாப்பாடு வரும் போயிருக்கு.
தண்ணியே சுடும் இருக்கு. தண்ணியெல்லாம் மாற்ற மாட்டோம்ல.
இப்படிதான் பாசிக்குள்ளே தான் கிடக்கும் போல.
காண்டாம இருக்கும். அதுக்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க.
காண்டாமிருகத்துக்கு சாப்பாடு கொண்டு போகிறாங்க. கரும்பு, வாழைப்பழம், ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய இருக்குல்ல.
ஆமாம், எடுத்துகிட்டு போகிறாங்க. அவர் எங்கே இருக்காருன்னா அது இந்த இடத்துல படுத்திருக்காரு, அது தெரியல.
சாப்பாடு எடுத்து போனால் வந்துடும்.
ஆமாம், சிராஃபி இது இங்கே பாருங்க, இது இருக்கு பாருங்க, சிராஃபி. சிராஃபி எல்லாமே படுத்துருக்கு.
உட்காந்துருக்கு உட்காந்துருக்கு.
இப்போ உட்காந்துருக்கான். என்ன இதுனா நல்லா இருக்கும். எல்லாம் உட்காந்து உட்காந்துருக்கீங்களே, அதான் பொம்மை மாதிரியே இருக்கு. வெளில பத்திரம் அங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீனுன்னு. இது சும்மா அது உள்ளக்க மீன் நிறையா இருக்கான். நாங்கள் வேணான்ட்டோம். அதனால அடுத்து வேறு ஏதாவது பார்க்க போயிட்டுருக்கோம்.
இல்லை அவ்வளோதான். உள்ள கடையெல்லாம் வச்சு
இது வந்து மருந்து கடை, என்னென்னமோ கடைலாம் நிறையா இருக்குது. பாருங்க, அவ்வளோதான், போயிட்டே இருக்கோம். ஆச்சு. இப்போ கடையில் வந்து நிறைய ஜூஸ்லாம் இருக்குது. ஜூஸ் குடிக்கிறதுக்காண்டி இறங்கியிருக்கோம். நன்னாரி வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். ஜூஸ் குடிச்சிட்டு அடுத்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு இந்த இருக்கு, எனக்கு ஐஸ்கிரீம். உங்களுக்குமா? எல்லாம் நன்னாரி சர்பத்து குடிச்சிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். ஒவ்வொரு வெயில், அதனால்.
மாமி காமிக்காத.
ம் இப்படியே என்ன தப்புற?
மாமி எடுத்தாச்சு, அவ்வளோதான் போட்டு.
சளி பிடிக்காதா இப்போ? நல்லா இருக்கா? முட்டாய் மிட்டாயை வாங்கிட்டு காரில் ஏற போகிறோம். அவ்வளோதான், எல்லாத்தையும் பார்த்துட்டு கிளம்பியாச்சு. எல்லோரும் வாங்க போகலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
வீடியோ ஸ்கிப்
பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், பிடிக்கும் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் இந்த முட்டை மிட்டாய் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்கள்.
இந்த முட்டை மிட்டாய் ரொம்ப நாள் எனக்கு வாங்கி சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு அடுத்த வீடியோவில் வந்து இது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்களும் வாங்கி
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்.
முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆமாம்,
Okay, பாய்.
பாய்.